அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, என்ன மாதிரி மாற்றத்தை தரப்போகுது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் எப்படிப்பட்ட பலன்கள் என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, குறிப்பாக இந்த 7 நாட்களில் உங்களுக்கு ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்களில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஏழுமலையானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கடக ராசியில இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காரு, புதன் சிம்ம ராசியில இருக்காரு. மேலும் 5ஆம் தேதி வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் சிம்ம ராசியில அமர்ந்திருக்காரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 4 ராசிகளில் பயணம் செய்கிறாரு. விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரர்கள். மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களில் 8வது இடத்துல அமர்றாரு. இதனால் பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்துக்கோங்க. மேலும் வெளியூர் பயணங்களை சில நாட்களுக்கு விலக்கி வைப்பது நல்லது. சந்திர பகவான் கூட உங்களுக்கு இந்த 7 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு நன்மையை மட்டுமே தருவார். வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை பெருக்கிக் கொள்வீர்கள். மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் வந்து 6ஆம் இடத்துல அமர்வதால் எதிர்பாராத வகையில் வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடும். மேலும் குடும்பத்தில் பிடிவாதத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் காட்டாதீங்க.
மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் 9 மற்றும் 8ஆம் இடத்துல அமர்வதால் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, துணிந்து எந்த காரியமும் செய்வீங்க. காதலில் வெற்றி பெறுவீங்க. லாட்ரி பந்தயங்கள் சாதகமாக இருக்காது. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 6வது இடத்துல அமர்வதால் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் உங்களிடம் நடந்து கொள்வாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மருத்துவ செலவு கைமீறி போகக்கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் வந்து 9ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் சுயநலமாக எந்த காரியமும் செய்யாதீங்க. தேடி வரும் வாய்ப்பை கை நழுவி விட்டுறாதீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 3வது இடத்துல அமர்றாரு. இதனால் வீண் மனக்கவலைகள் அகலும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தைகள் ஏற்றமாகவே இருக்கும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 4வது இடத்தில் அமர்வதால் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்காது. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 10ஆம் இடத்துல அமர்வதால் அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகும். மேலும் குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். அதே போல் 3, 4, 5ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் நீங்கள் முழு கவனத்தோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில்ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் இதனால் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நாட்களாக அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் குரு பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் தனஸ்தானம் மிகவும் பலமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு இந்த நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அப்படிங்கிறது திருப்திகரமாகவே உங்களுக்கு அமையக்கூடும். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். பல வகை யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 7 நாட்களானது தரப்போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. மேலும் புண்ணிய ஸ்தானங்களை தரிசிக்கும் எண்ணங்கள் ஏற்படும். இன்னும் சிலர் யாத்திரை சென்று வருவாங்க. அடுத்தவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. மேலும் தொழில் வியாபாரம் நன்றாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக முடிப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொண்டு நன்மை அடைவாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படும். மேலும் புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை நீங்கள் முற்படுவீங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவக்கூடும். பெண்களுக்கு விருந்து கேளிகை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்மை உண்டாகும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது.
மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தி சாதுர்த்தியம் அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவர்களோடு பழகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாய மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய விதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிழமைகள் வந்து வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுப காரியங்களுக்காக வீடே விழா கோலமாக காணப்படும். திடீரென்று ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். மேலும் உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். மேலும் இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகளையும் எதிர்பார்க்கலாங்க. இன்னும் சிலருக்கு பணிகளில் காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படக்கூடும். புதிய முதலீடுகளால் தொழிலில் ஏற்றம் பார்க்க முடியும். இந்த நாட்களில் சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். மேலும் கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படாது. மேலும் பெண்களுக்கு விவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் பூரடம் 1, 2, 3, 4 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களானது எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் அதிக அளவில் காணப்படும். அதன் காரணமாக உங்கள் பணி இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்களும் காண்பீங்க. மேலும் பணியில் இருக்கும் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலட்சிய போக்கை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கக்கூடுங்க. அந்த அளவுக்கு தான் இந்த பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். வாக்கால் வருமானம் பெருகும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் அரசாங்கத்தால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். வீட்டில் உள்ளவர்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. மேலும் சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் புத்திர பாக்கியம் போன்ற எதிர்பாராத விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டமானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் தந்தை வழி உறவுகளால் அனுகூலமான விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே வந்து சேரும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கான தேவையான பண உதவிகள் உங்களுக்கு எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் தக்க சமயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராவது தனுசு ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.